திமுக என்ன சாதாரணமா நினைக்க கூடாது. அண்ணாமலை அல்ல, அமித்ஷா அல்ல, மோடி அல்ல. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெருங்களூரிலே நான் சொல்லுகிறேன், பத்தாயிரம் கோடி வந்தாலும், ஒரு லட்சம் அமித்ஷா வந்தாலும், ஒரு கோடி அண்ணாமலை வந்தாலும், தமிழ்நாட்டின் வீதிகளில் விழுந்து புரண்டாலும் டெபாசிட் கூட உங்களால் வாங்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன திமிரு, என்ன ஆணவம், என்ன இருமாப்பு. இன்னைக்கு ஒரு அம்மா சட்டமன்ற உறுப்பினர் பெரிதும் மதிக்கிற வானதி சீனிவாசன் ஒண்ணு சொல்லுது, என்ன தெரியுமா? பத்தே நிமிடத்திலே ஆறாயிரம் ரூபாயை கொடுத்துடணும். என்ன நோக்கம் தெரியுமா சார்? ரெண்டாயிரம் ரூபாய் ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி ஒன்னு கஜா புயலப்ப சென்னையில, அது மாதிரி ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறப்ப மெட்ராஸ்ல பெரிய பணக்காரன் வயசானவெல்லாம் கியூல போய் நின்னு பன்னெண்டு பேர் செத்தான் எம்ஜிஆர் நகர்ல. நினைவு இருக்கிறதா? நினைவு இருக்கிறதா? ரெண்டாயிரம் ரூபாய்க்காக உயிர் விட்டவன் பதினஞ்சு பதினாறு பேரு. நம்ம வானதி சொல்லுது பத்தே நிமிஷத்துல கொடுக்க முடியாதா? ஏன்? என்ன திட்டம்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்த பொழுது என் பாசத்திற்குரிய மாவட்ட செயலாளர் சொன்னாரே, இன்னைக்கு ஹிந்து பத்திரிகை நான் வச்சிருக்க கையில ரெண்டு செய்தி ஹிந்து பத்திரிகையில சொல்லணும். ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அந்த ரெண்டாயிரத்தி பதினைந்திலே நடைபெற்ற பொழுது அந்த ஹிந்து பத்திரிகை இருந்து பாருங்க, அதுவும் என்கிட்ட இருக்கு, அந்த குறிப்பு இருக்கு. இன்னைக்கு இந்து பத்திரிகை, இன்னைக்கு யார் யார் கலைஞர் டிவியை முழுசா பாத்தீங்கிறது தெரியும். அந்த இந்து பத்திரிகையில இருக்கிறத அப்படியே எடுத்து படிச்சாங்க, பாராட்டுகிறது இந்து பத்திரிகை. சார், ஒரு பெரிய கடுமையான மழை வருகிறது, அதை விட மழையை விட இந்த புயல் நகருது பாருங்க. ஒண்ணு இல்ல, இந்த மகாபலிபுரத்திலிருந்து அப்படியே சென்னை கடற்கரை வழியாக அப்படி நகர்ந்து போகிற பொழுது, நான் ஒண்ணு பெரிய வான சாஸ்திரம்லாம் படிச்சவன் இல்லை, ஆனால் சாதாரணமாக ஒரு புயல் ஒரு மூணு மணி நேரத்திலே ஒரு பத்து கிலோமீட்டரை கடக்கும் என்று சொன்னால், இந்த புயல் சஸ்டைனபிளா பன்னெண்டு மணி நேரம் பதிமூன்று மணி நேரம் அந்த கடற்கரை ஓரம், குறிப்பாக சென்னை கடற்கரையோரம் மையம் கொண்டு மெதுவாக நகர்கிறது என்றால் கடுமையான மழை, மழை பெய்யுது, அலையெல்லாம் பெருசு பெருசா வருது. அலை உயர்கிற பொழுது ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் முகத்துவாரத்துக்குள்ள போக முடியல. அப்ப இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரிவர்ஸ் வாட்டர் திரும்ப அந்த முகத்துவாரத்தினுடைய ஆற்றிலிருந்து வருது. கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பல இடங்கள்ல பால் கிடைக்கல, பல இடங்கள்ல தண்ணி கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, கஷ்டம்தான். நான் ஒன்றும் பூசி மெழுக விரும்பவில்லை, கஷ்டம்தான். ஆனால் நடுநிலையாளர்களே, முன்னூறுக்கு மேற்பட்ட பேர் செத்து போனார்களே இரண்டாயிரத்தி பதினைஞ்சில் ஜெயலலிதா ஆட்சியில். இன்றைக்கு அந்த உயிரிழப்பை தடுத்து நிறுத்திய ஆட்சிதான் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்பதை மறந்துவிடக்கூடாது.
கொஞ்சம் அலட்சியமா இருந்திருந்தோம்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியாது. செம்பரம்பாக்கத்துல ஐயாயிரம் திறக்கலாமா, ரெண்டாயிரம் திறக்கலாமா, நாலாயிரம் திறக்கலாமா? சார், முதலமைச்சர் களத்துல நின்னாங்க. சொன்னாங்களே, என் அண்ணன் மகன் உதயநிதி களத்திலே நிற்கிறார். அது மட்டுமல்ல, ஒன்றை சொல்ல விட்டு விட்டீர்கள் ரெண்டு பேரும். எங்கள் பாசத்திற்குரிய அன்னியார் இருக்காங்களே, தளபதியாருடைய துணைவி வணக்கத்திற்குரிய அன்னியார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒரு நூறு அழைப்பு வருது. அந்த அழைப்பெல்லாம் உடனே எந்த மாவட்ட செயலாளர் சிற்றரசா, நீங்க பக்கத்துல வேலுவா அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய நம்முடைய சேகர் பாபுவா, எல்லாருக்கும் தொலைபேசியில தொடர்ந்து அன்னியார் அவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள். அவங்கள்ட்ட கொண்டு சொல்றாங்க, இந்த இடத்துல இருந்து போன் வருது, தண்ணியே இல்லையா, உடனே போங்க, இந்த இடத்துல சாப்பாடு இல்லையா. அன்னியார் துர்கா ஸ்டாலின் இல்லத்திலே உட்கார்ந்து கொண்டு அந்த பணியை செய்கிறார் தோழர்களே. டேய், அதிமுகவில் அல்லது அண்ணாமலை கட்சியில அல்லது சீமான் கட்சியில எத்தனை பேர் போய் நீங்க அங்க இருந்தீங்க சொல்லுங்க? வைத்தறிச்சலோடு நான் கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ நாம தான் போய் நின்னோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாம தான் களத்துல நின்னோம். தன்னார்வலர்கள் வந்தாங்க, அவங்க கொடுத்த பிரெட், அவங்க கொடுத்த அரிசி, இதெல்லாம் அன்னைக்கு ஜெயலலிதா அம்மாவுடைய படத்தை ஒட்டி, மறந்திருக்க மாட்டீங்க, ஜெயலலிதா படத்தை ஒட்டி நாங்க கொடுத்ததுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது எங்களை பற்றி பேசுவதற்கு? ஒரு பெரும் பேராபத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றி இருக்கிற பெருமை திராவிட மாடல் அரசு உண்டு. இதை விட என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஆட்சிக்கு வந்து ஆறு மாத காலத்தில் கொரோனா, இந்த கொரோனாவை கொண்டு வந்ததே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தான். ஆறு மாத காலம் அல்லோலப்பட்டது. மீண்டும் சென்னையிலே வெள்ளம் எல்லாம் போக பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் வருஷம். ஒன்னே முக்கால் வருஷத்துல கரெக்டா சொல்றேன், மூவாயிரத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் மழை நீர் வடிகால் அமைச்சிருக்கோம். Three thousand thirty one kilometre அமைச்சிருக்கோம்டா இந்த பதினாறு பதினேழு மாசத்துல. நீ என்ன கிழிச்ச? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முன்னூறு பேர் செத்தான்ல, எடப்பாடி பழனிசாமி என்ன கிழிச்ச? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் என்ன பண்ண? நாங்க இந்த ரெண்டு மாசத்துல இந்த ரெண்டு மாசத்துல இந்த ரெண்டாண்டு காலத்துல என்ன செஞ்சிருக்கோம் தெரியுமா? முப்பத்தி மூணு மைக்ரோ லேக்ஸ் ஏரி கட்டிருக்கோம். வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்னு தொலைக்காட்சியில வந்துருவானுங்க சார். அவன் பாட்டுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சீங்கன்னு ஆதாரத்தோட கலெக்டர் பேசுறாங்க, கலெக்டர் பேசுறாங்க. முப்பத்தி மூணு மைக்ரோ லேக் கட்டியிருக்கோம் செங்கல்பட்டை சுத்தி. பதினாறு சாதாரண இதர ஏரிகள் கட்டியிருக்கோம். நாற்பத்தி ஒன்பது ஏரி. இதுல ஏதாவது தப்பு இருந்தா எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு அதிமுக கூட்டம் போட்டு கேளு. மூவாயிரத்தி முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் நீங்க மழைநீர் வடிகால், முப்பத்தி மூணு மைக்ரோ லேக். மைக்ரோ லேக்னா மீடியம், ரொம்ப பெருசு இல்ல, ரொம்ப சின்னது இல்ல. பதினாறு சின்ன ஏரி. இதை போதாது, இன்னும் செய்யணும்.
முதலமைச்சர் சொல்றாரு, உதயநிதி சொல்றாங்க, செம்பரம்பாக்கத்துக்கு பக்கத்தில் அதை விட பெரிய ஏரியை கட்டுவோம், கட்டி கொண்டிருக்கிறோம் என்று கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் சொல்றார். சார் செய்வோம் சார், எங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க. இந்த ரெண்டாண்டு காலத்துல செம்பரம்பாக்கத்தை விட பெரிய ஏரியை என் அண்ணன் உதயநிதி, அன்பு மகன், அண்ணன் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர் வழிகாட்டுதலை கட்டுவார்கள். ரெண்டரை வருஷத்துல எவ்வளவு செஞ்சிருக்கோம். கை தூக்க சொன்னாங்களே, அது கூட ஒண்ணு தப்பு இல்லை. ஆயிரம் ரூபாய் என்பது உரிமை தொகை. இதை பார்த்தா கர்நாடகால காங்கிரஸ் சொன்னிச்சு, தெலுங்கானால நீங்க சந்திரசேகர ராவ் சொன்னாரு, மத்திய பிரதேசத்துல கொஞ்சம் கூட வெட்கம் மானம் சூடு சொரண பிஜேபிக்கு இருக்கா? மத்திய பிரதேசத்துல நீங்க தேர்தலுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சிவராஜ் சிங் சௌகான் இருக்காரு பாருங்க, அவரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தான். எவ்வளவு கொடுத்தாரு? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. டேய், நாங்க கொடுக்கிறப்பெல்லாம் கேலி பேசிய சகோதரி வானதி சீனிவாசன், சகோதரர் அண்ணாமலை, சகோதரர் ராஜா, உன் சித்தப்பம் சிவராஜ் சிங் சௌகான் கொடுத்திருக்கான ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. எப்படி ஜெயிக்க முடிஞ்சது மத்திய பிரதேசத்துல? என் கண்ணின் மணிகளே, உரிமை தொகை என்பது படித்த நண்பர்களுக்காக சொல்லுகிறேன், தமிழ்நாட்டினுடைய கிராம பொருளாதாரம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. இங்க உட்கார்ந்து இருக்கிற தாய்மார்கள், அம்மா உட்காரு, முடிஞ்சிடும்.